இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய பத்திரிகைகள் பார்வைகள் பக்கத்திலே சந்தித்திருக்கிறோம். வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக படையினரின் சம்மதத்துடன் வடக்கில் மக்களின் காணி விடுவிப்பு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. படையினரின் சம்மதத்துடன் வடக்கில் உள்ள பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அல்லைப்பிட்டியில் சுடப்பட்ட பதினேழு வயது சிறுவனின் சடலத்துடன் உறவினர்கள் போராட்டம். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய போலீசாரை கைது செய்யுமாறும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவனின் சடலத்துடன் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்லைப்பிட்டியில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பதினேழு வயது சிறுவனின் இறுதி கிரியைகள் நேற்று வட்டுக்கோட்டை சித்தங்கேணியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அதன் பின்னர் பதாதைகளை தாங்கியவாறு சடலத்துடன் வந்த வீதி உறவுகள் வீதியில் இருந்த போலீசாரை கைது செய், எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும், போலீசாரின் அராஜகம் தொடர்கிறது என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சிறுவனின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த செய்தியும், அதேபோல வாகனத்தை நிறுத்திய பின்னரே துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதும் இது திட்டமிட்ட கொலை, சுட்டுக் கொல்லப்பட்ட சிறுவனின் தாயார் தெரிவித்தார். வாகனத்தை நிறுத்திய பின்னரே போலீசாரால் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாகவும் இது திட்டமிட்ட ஒரு படுகொலை என அல்லைப்பிட்டி பகுதியில் வைத்து போலீசாரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுவன் அருள் பயாசின் தாயார் நேற்று தெரிவித்திருக்கிறார். நேற்று இடம்பெற்ற இறுதிச் சடங்கின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது மகனுக்கும் வெள்ளை மோட்டார் சைக்கிளில் நின்ற போலீசாருக்கும் இடையே தான் பிரச்சனை ஏற்பட்டது. அவர்களுடன் பிரச்சனை பட்டுவிட்டு சென்ற வேளை ஜீப்பில் வந்த போலீசாராலேயும் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. ஜீப்பில் வந்த போலீசாருக்கும் எனது மகனுக்கும் இடையே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. வாகனத்தை நிறுத்திய பின்னரே துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. அந்த போலீசார் எனது மகனிடம் கொத்து சிகரெட் ஆகியன வளமையாக வாங்கி சாப்பிட்டு வருபவர்கள். நேற்று அதாவது நேற்றைய தினம் நமது வீட்டுக்கு வந்த போலீசார் போராட்டம் செய்ய வேண்டாம் என மறைத்தனர். எனது மகன் மீதும் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டது ஒன்று முப்பது என சொல்லப்படுகிறது. ஆனால் ஐந்து முப்பது மணிக்கு அவரது சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஒரு இடத்தில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. ஆனால் வேறொரு இடத்திற்கு சடலம் இழுத்து செல்லப்பட்டு போடப்பட்டது. எனது மகனோடு சென்ற இருவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அவர்களின் உடற்பகுதியில் அடிகாயங்கள் உள்ளன. கஞ்சா வழக்கு மற்றும் வேறு வழக்குகள் அவர்கள் மீது பதிவு செய்ய போவதாக மிரட்டினார்களாம். முதல் சூட்டிலேயே அவர் மயங்கியதாக கூட இருந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதன் பின்னரே ஏனைய துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுள்ளன. இது திட்டமிட்ட ஒரு கொலை. எனவே இதற்கு ஒரு சரியான முடிவெடுத்து எனது பிள்ளையை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று அந்த தாய் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு, ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பாரிய மோசடிகள், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் பெயரில் பாரிய மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும், ஜனாதிபதி அனுர ரணில் மைத்திரிக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக கெடுபிடிகளுக்கு மத்தியில் சுட்டுக் கொல்லப்பட்ட சிறுவனின் சடலம் அடக்கம் செய்யப்பட்டது என்ற செய்தி, அதே போல அனுர அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை விசாரணை செய்ய விசேட நீதிமன்றம் நிறுவப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான வழக்கை விசாரணை செய்வதற்காக விசேட மேல் நீதிமன்றம் நீதிமன்றம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், Ilankai க்கு நீண்டகால ஒத்துழைப்பு வழங்கப்படும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, போக்குவரத்து கட்டமைப்பில் விரைவில் மாற்றம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்திகளும் வரம்புவினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஆசிரியர் வெற்றிடத்தை நிரப்ப துரித நடவடிக்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய. பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை இவ்வருடத்தின் நடுப்பகுதிக்குள் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கால்நடைகளை திருடும் கும்பலை கட்டுப்படுத்துங்கள் வேலணையில் போராட்டம். சட்டவிரோதமாக கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கும் கும்பலை இல்லாதொழிக்க சட்ட ஒழுங்கை நடைமுறைப்படுத்தும் தரப்பினர் முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் என கூறி வேலணையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், குப்பை கொட்டுவோருக்கு தண்டம், நல்லூர் பிரதேச சபைக்கு நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வருமானம் தவிசாளர் மயூரன் தெரிவிப்பு. பொது இடங்களில் கழிவுகள் கொட்டப்படுவதனை தடுக்கும் செயற்பாட்டில் கடந்த ஐந்து மாத காலத்தினுள் நான்கு லட்சத்து இருபது இருபத்தி ஆயிரம் ரூபாய் தண்டப்பணமாக நல்லூர் பிரதேச சபைக்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக தவிசாளர் ப மயூரன் தெரிவித்திருக்கிறார். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் பொது இடங்களில் கழிவு கொட்டப்படுவதனை தடுக்கும் முகமாக முதற்கட்டமாக அதிகளவில் கழிவு கொட்டப்படுகின்ற பதினோரு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டன. அங்கு கண்காணிப்பு கமராக்கள் பொருத்தப்பட்டு கழிவு கொட்டுபவர்களை அடையாளப்படுத்தி அபராதம் அறவிடும் பணிகள் நல்லூர் பிரதேச சபையினால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதுடன் நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் பொது இடங்களில் கழிவுகளை போடுகின்ற செயற்பாடுகளும் வெகுவாக குறைந்திருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் உலக கிண்ண டி டுவெண்டி போட்டி நூற்றி ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் Ilankai அணி அபார வெற்றி என்ற செய்தியும், தேசிய மட்ட உதைபந்தாட்ட போட்டி சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கு வெள்ளி பதக்கம், முன்னாள் சாம்பியன்களிடையே போட்டி இங்கிலாந்தை வீழ்த்தியது மேற்கிந்திய தீவுகள் அணி என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக போலி மின்னஞ்சல்கள் எச்சரிக்கும் போலீசார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் பெயரை பயன்படுத்தி திட்டமிட்ட குழு ஒன்று போலி மின்னஞ்சல்களை அனுப்பி வருவதாக Ilankai போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், தொள்ளாயிரம் சிறுவர் புற்றுநோயாளர்கள் வருடாந்தம் நாட்டில் அடையாளம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழலுக்கு பலமான எதிரணி அவசியம், ருவான் கருத்து என்ற செய்தியோடும், காப்போது உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெறும் மாணவர்களுக்கு புலமை பரிசு.
காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபர்களை பெறும் மாணவர்களுக்கு புலமை பரிசு வழங்கப்பட உள்ளதாக கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்திருக்கிறார். செய்தியோடும் கொக்குழாய் பாலம் அமைக்க அடுத்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு அமைச்சர் விமல் உறுதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. கனடா பாடசாலையில் துப்பாக்கிச் சூடும் Ilankai அரசாங்கம் இரங்கல் என்ற செய்தியோடும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் அமெரிக்காவின் அதிரடி வரி விதிப்பால் ஆட்டம் காணும் உலக வர்த்தகம் பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும், கேரளாவில் ஈசா மகா சிவராத்திரி ஏற்பாடுகள் தீவிரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கனேடிய பாடசாலையில் துப்பாக்கிச் சூடும் பதினெட்டு வயதுடைய சந்தேக நபர் அடையாளம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியை கட்டுப்படுத்துங்கள் ரவிகரன் எம்பி கோரிக்கை. அதேபோல கிளிநொச்சியில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய உணவகங்களுக்கும் சீல் என்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஒரு முரடு குடிநீருக்காக அரை லிட்டரை வீணாக்குவதாம். கிணற்று நீரை அள்ளி குடித்து தாகம் தீர்த்த அந்த அருமந்த காலம் கடந்து காலம் ஆயிற்று. இப்போது போத்தலில் அடைத்த குடிநீர் என்று இச்சீவன் இயங்காது என்ற நிலைக்கு நாம் வந்தாயினோம். போதா குறைக்கு நிலத்தடி நீர் குறைகிறது என்ற கருத்தியல் போத்தல் குடிநீருக்கு நம்மவர்கள் செய்து கொடுத்த விளம்பரம். ஆம், இப்பிரபஞ்சத்தின் தோற்றம் அதன் படைப்பு எத்துணை விந்தையானது. இப்பூமியின் படைப்பை கடுகளவேனும் அறிய முடியாத நிலையில் நிலத்தடி நீர் குறைகிறதும் குன்றுகிறது என்றுரைத்த பேராளர்கள் அண்மையில் நம் மண்ணில் பெய்த மழை மழை நீர் நிலத்தினுள் கடனுள் சென்றது பற்றியும் சிறிது சிந்தித்தாக வேண்டும். பரவாயில்லை, கிணற்று நீரை நம்பி வாழ்கின்ற நம்மை நோக்கி போத்தல் குடிநீர் வியாபாரத்தை செய்வதுதான் சால பொருத்தம் என்பது போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தியாளர்களுக்கு நன்கு தெரியும். அதனால் அவர்கள் வியூகம் அமைத்தனர். கிணற்று நீரை எடுத்தால் நிலத்தடி நீர் குறைந்து போகும், போதாக்குறைக்கு நிலத்தடி நீரில் கழிவுகளும் கலந்துள்ளது என கூறி வைக்க இப்போது எங்களது வடமாகாணம் உள்ளிட்ட தமிழர் தாயகம் எங்கும் போத்தல் குடிநீர் பரவி காணப்படுகிறது. இதில் கொடுமை என்னவென்றால் வடக்கில் போத்தல் குடிநீரை உற்பத்தி செய்யவும் முடியாது. காரணம், நிலத்தடி நீர் குறைந்து போகுமா? எப்படி தென்பகுதி குடிநீர் மாஃபியாக்களின் கெட்டித்தனம். இப்போது தென்பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான குடிநீர் போத்தல்கள் வடபகுதிக்கு வந்து குவிகின்றன. இங்கு கோடிக்கணக்கான பணத்தை வாரி சுருட்டி செல்கின்றன. இதில் கொடுமை என்னவென்றால் சாப்பிட்ட பின்னர் ஒரு முரடு தண்ணீர் குடிப்பதற்காக அரை லிட்டர் போத்தில் தண்ணீரை எங்கள் திருமண மண்டபங்கள் மண்டபங்கள் வழங்குகின்றமையாகும். உண்மையில் திருமண மண்டபங்கள் பொதுவில் சுத்திகரித்த குடிநீரை வைத்தால் அது போதுமானது. ஆனால் அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் போத்தல் குடிநீர் வர்த்தகர்கள் அவர்களை வலாயம் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆம், அது திருமணம் செய்கின்றவர்களின் காசல்லவா. ஒரு முரடு குடிநீருக்காக அரை லிட்டர் போத்தில் தண்ணீர். இங்கு குடிநீர் வீணாகுவது தொடர்பில் நிலத்தடி நீர் பற்றி சிந்திக்கும் சீலர்கள் வாய் திறப்பதே இல்லை என்றும் வலம்புரியினுடைய தரமான ஆசிரியர் தலையங்கம் என்று காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பூநகரி பரந்தன் பிரதான வீதியில் காட்டு யானைகள் என்ற செய்தியும், வெளிநாட்டு ஆசை காட்டி பண மோசடி, இளம் குடும்பஸ்தர் உயிர் மாய்வு. வெளிநாட்டுக்கு செல்லும் நோக்குடன் நிறுவனம் ஒன்றுடன் பணம் செலுத்திய நிலையில் ஏமாற்றப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் சமுர்த்தி வங்கிகளில் அடகு கடன் சேவை ஏடிஎம் வசதி ஏற்படுத்த நடவடிக்கை என்ற செய்தி, போதைப் பொருட்களுடன் கொழும்பில் பெண் உட்பட பதிமூன்று பேர் போலீசாரால் கைது என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் விசாரணைக்கு தனி நீதிமன்றம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்காக விசேட மேல் நீதிமன்றம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நீதிமன்றின் விசாரணை நடவ விசாரணை நடவடிக்கைகள் கொழும்பு ஏழு பௌத்தலாகோ மாவட்டத்தில் அமைந்துள்ள இலக்கம் சி எழுபத்தி ஆறு என்னும் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெறவுள்ளன. இதற்கு தேவையான வசதிகளை வழங்குவதை விரைவுபடுத்துமாறு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று வியாழக்கிழமை அறிவுறுத்தல் வழங்கினார். அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சால் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ இல்லங்களில் நீதிமன்றங்களை நிறுவும் பணிகளை நேற்றைய தினம் நேரில் பார்வையிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதேபோல் நீதிமன்றங்களை நிறுவுவதற்காக பொறுப்பேற்கப்பட்டுள்ள ஏனைய முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களிலும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை விரைவாக வழங்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார் என்று இன்றைய பிரதான தலைப்பிடல் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சிஐடியின் நான்காம் மாடி சித்திரைவதை முகாம் அனுர பிரியதர்சன யாப்பா சொல்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நான்காம் மாடி சித்திரவதை முகாம் மனித குலத்துக்கு எதிரான வகையில் பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் உத்தேச சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சன யாப்பா தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிக ஏற்பாடாகவே பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டது. நாட்டில் அப்போதைய சூழலுக்கு பயங்கரவாத தடை சட்டம் பொருத்தமானதாக அமைந்தது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைதுகளில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் பல சி பலர் சித்திரவதைக்கு முகம் கொடுத்தார்கள். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நான்காம் மாடி சித்திரவதை முகாமாகவே காணப்படுகிறது என்று அது தொடர்பான செய்தியும், துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த சிறுவனின் சடலத்துடன் உறவினர் நேற்று போராட்டம் என்ற தலைப்பிடலோடு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரமாகி இருக்கிறது. அல்லைப்பட்டியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவனின் சடலத்துடன் நேற்றைய தினம் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அவர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டமையால் வட்டுக்கோட்டையில் நேற்று பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முதல் துப்பாக்கிச் சூட்டிலேயே எனது மகன் மயக்கமடைந்தார், உயிரிழந்த சிறுவனின் தாயார் தெரிவிப்பு. முதலாவது துப்பாக்கிச் சூட்டிலேயே எனது மகன் மயக்கமடைந்தார். வாகனத்தை நிறுத்திய பின்னரே துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு அல்லைப்பட்டியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த அ அருள்பயாசின் தாயார் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற அந்த செய்தியும், கடவுச்சீட்டு வழங்கல் இடைநிறுத்தம், கடவுச்சீட்டு வழங்கும் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது, மீண்டும் சேவைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என்று குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது என்ற ஒரு செய்தியும், Ilangai யின் அபிவிருத்திக்கு தொடர்ந்து ஆதரவளிப்போம் ஆசிரி ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி என்ற ஒரு செய்தியும், தரமான கல்வியை உறுதிப்படுத்த கல்வி சபையை நிறுவ நடவடிக்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாலின மாற்று சிகிச்சை அனுமதி ரணில் மைத்திரிக்கு அறிவித்தல் பிறப்பிக்க உயர் நீதிமன்ற கட்டளை. முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சார்பில் சட்டமா அதிபருக்கும் அறிவித்தல் பிறப்பிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்ற செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய முக் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கால்நடை திருட்டை தடுக்க கோரி வேலணையில் நேற்று போராட்டம் என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அந்த செய்தியை விரிவாக பார்க்கையில், கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கும் கும்பலை ஒழிக்க சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தும் தரப்பினர் முழுமையாக பங்களிக்க வேண்டும் என்று கோரி வேலணையில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வேலணை பங்களாவாடி சந்தியில் கூடிய போராட்டக்காரர்கள் நடைபவனியாக வேலணை பிரதேச செயலகம் வரை சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற அந்த செய்தியும், அல்லைப்பிட்டி துப்பாக்கிச் சூடு மனித உரிமை குழு விசாரணை. அல்லைப்பிட்டியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்தவரின் மரணம் தொடர்பில் சம்பவ தினத்தில் கடமையில் இருந்த ஊர்காவற்துறை போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று Ilangai மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்த நபர் தொடர்பான விசாரணைகளை மனித உரிமை ஆணைக்குழு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் உயிரிழந்த நபர் பயன்படுத்திய வாகனத்தை நேரில் சென்று பார்வையிட்டதுடன் அதில் காணப்பட்ட தடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தியிருக்கிறோம். உயிரிழந்த நபரின் உறவினர்களிடம் ஏற்கனவே வாக்குமூலங்கள் பெறப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர்களிடமும் சம்பவ தினத்தன்று கடமையில் இருந்த ஏனைய பதவி நிலை உத்தியோகத்தர்களிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு பெறப்பட உள்ளன என்றும் அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக திருக்கேதீச்சரத்துக்கு விசேட பேருந்து சேவை என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், வவுனியா விவசாய பயிற்சி நிலையத்தில் வயல் விழா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் கழிவுகளை கொட்டியோரிடமிருந்து நான்கு தசம் ரெண்டு லட்சம் ரூபாய் தண்டப்பணம். பொது இடங்களில் கழிவுகளை கொட்டியவர்களிடமிருந்து கடந்த ஐந்து மாதங்களில் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அபராதமாக அறவிடப்பட்டுள்ளது என்று நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் ப மயூரன் தெரிவித்திருக்கிறார்.
நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் கழிவுகள் அதிகளவில் கொட்டப்படும் பதினோரு இடங்கள் கண்காணிப்பு கேமரா மூலமாக கண்காணிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து அந்த இடங்களில் கழிவுகளை கொட்டியவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. இதனால் அந்த பகுதிகளில் கழிவுகளை கொட்டும் செயற்பாடு வெகுவாக குறைந்துள்ளது என்ற அந்த செய்தியும், தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்த மாநகர உறுப்பினர் பதவி நீக்கம் என்ற ஒரு செய்தியும், போலீசாரின் விசேட சுற்றி வளைப்பில் பெண்ணொருவர் உட்பட பதிமூன்று பேர் போதைப் பொருட்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கொக்குளாய் புல்மோட்டை பாலம் சாத்தியவள அறிக்கை தந்ததும் நீதி, பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வேலை வாய்ப்புகளற்ற இளையோருக்கு தொழில் வழிகாட்டுதல்களை வழங்குக, வேலை வாய்ப்புகளற்ற இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வழிகாட்டுதல்களை வழங்குமாறு துறை சார்ந்த தரப்பினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவுறுத்தியுள்ளார் என்று அந்த செய்தியும், அல்லைப்பட்டியில் துப்பாக்கிச் சூடு சட்டத்தின் முன் அனைவரும் சமம், நாம் உரிய நடவடிக்கை எடுப்போம். அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவற்றை நாங்கள் எடுப்போம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை இன்பச்சோலை வீதி புனரமைப்பில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார் என்ற அந்த செய்தியும், ஒன்பது மாதங்களாக அதிபரின்றி இயங்கும் தாளையடி ரோ ரோத்தாக்கா பாடசாலை என்ற ஒரு செய்தியும், சகல மருத்துவமனைகளிலும் மாதம் ஒரு முறை மீளாய்வு நடவடிக்கை பிரதி சுகாதார அமைச்சர் வலியுறுத்து. நாட்டிலுள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மாதம் ஒரு முறையாவது மருந்து மீளாய்வு கூட்டங்களை நடாத்துவது அவசியம் என்று சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். மாத்தறை பொது மருத்துவமனைக்கு கண்காணிப்பு பயணம் சென்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தியும், சுகாதார சீர்கேட்டிற்காக பதினேழு உணவகங்களுக்கு சீல் என்றொரு செய்தியும், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பென கூறி மோசடியில் ஈடுபட்ட தம்பதியர் கைது என்றொரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக சட்டவிரோத குடியேற்றங்கள் இனி முன்னெடுக்கப்படாது, பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு உறுதி. இனப்பெரும்பலை மாற்றும் சட்டவிரோத குடியேற்றங்கள் எமது ஆட்சி காலத்தில் முன்னெடுக்கப்படாது என்று தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். வடக்கு மிக்கள் மக்கள் மீது நம்பிக்கையையும் நல்ல பாசத்தையும் ஜனாதிபதி கொண்டுள்ளதன் காரணமாக பெருமளவான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மட்டக்களப்பு வெல்லாவெளியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் இனப்பெரும்பலை மாற்றும் சட்டவிரோத குடியேற்றங்கள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் எமது ஆட்சி காலத்தில் அவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாது என்று அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும், மத்திய கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு காலநிலை தொடர்பான செய்தியும், அம்பாறை மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிரான வழக்கு மறுதவணை விதிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பாடசாலை மதில் இடிந்து விழுந்து மூன்று மாணவர்கள் படுகாயம். டோசர் இயந்திரம் பாடசாலை மதிலை மோதியதில் மதில் இடிந்ததில் மூன்று மாணவர்கள் படுகாயமடைந்தனர். நேற்று வியாழக்கிழமை கொழும்பு பொரளையில் உள்ள பாடசாலை ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அங்கிருந்த மூன்று மாணவர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்ற அந்த செய்தியும், India வில் ஹிந்தி மொழி கற்க இலங்கையர்களுக்கு அழைப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், தென்னகோனின் நியமனத்துக்கு எதிரான வழக்கு விசாரணை நிறைவு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக கால்நடை திருட்டை ஒடுக்குங்கள், வேலணையில் மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சிறுவனின் சடலத்துடன் போராடிய உறவினர்கள் போலீசாருடன் முருகல் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை விசாரிக்க சிறப்பு மேல் நீதிமன்றம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு என்ற செய்தியோடும், ஓய்வூதியத்தை நீக்குதல் சட்டமூலத்திற்கு ஒப்புதல் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, அதே போல இந்திய மீனவர்கள் அத்துமீறல் விடயத்தில் அரசு அசமந்தம், வடமாகாண கடத்தொழில் இணையம் சாடல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதிகரித்த கசிப்பு உற்பத்தியை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை, ரவிகரனின் கோரிக்கைக்கு போலீசார் பதில் என்ற செய்தியோடும், யாழில் யாழில் தேவைக்கு மேலதிகமாக உள்ள படையினரை விலக்க பேச்சுக்கள் ஆரம்பம் என்ற செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அதேபோல இளைஞன் அல்ல பதினேழு வயது சிறுவன், யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவன் உயிரிழந்தவர் சிறுவன் அல்ல பத்தொன்பது வயது இளைஞர் என போலீசார் கூறியிருந்த நிலையில் இளைஞன் அல்ல பதினேழு வயதான சிறுவன் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி போலீசார் வெளியிட்ட அறிக்கையில் பதினேழு வயதான சிறுவன் என குறிப்பிட்டிருந்த நிலையில் பதினோராம் தேதி வெளியிட்ட மற்றொரு அறிக்கையில் பத்தொன்பது வயதான இளைஞர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போலீசார் குறிப்பிட்ட வயது பிழை என்பதுடன் உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி பிறந்தவர் என்பதையும் வீட்டார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டின் மேற்கு, மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளில் மரநடுகை திட்டம் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல போக்குவரத்தில் வெற்றிலை மன்ற மூவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. புதுக்குடியிருப்பு நகரப் பகுதியில் பயணித்த வாகனங்களை வழிமறித்து பரிசோதனை மேற்கொண்ட சமயம் வெற்றிலை மன்று கொண்டிருந்த மூன்று நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் ஆகியோருடன் இணைந்து புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே கரிகாலன் தலைமையில் பொது இடங்கள், பொது போக்குவரத்தில் வெற்றிலை மன்று துப்புபவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் திடீர் பரிசோதனை நடவடிக்கையை ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் பயணித்த பேருந்து, கார், முச்சக்கர வண்டி மற்றும் ஏனைய வாகனங்களை வழிமறித்து சோதனை மேற்கொண்ட நிலையில் வெற்றிலை மன்று மென்ற மூன்று நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. ஆசிய அபிவிருத்தி வங்கி பணிப்பாளர் பிரதமர் ஹர்னியை சந்தித்து கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது.
அதேபோல மன்னார் மாவட்டத்தில் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முப்பத்தி நான்கு பேருக்கும் சமூக வலுவூட்டல் உத்தியோகத்தர் நியமனம் வழங்கல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இதுவே அரசாங்கத்தின் இலக்கு, பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிப்பு. பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை முறையாக வழங்குவது அரசாங்கத்தின் இலக்கு என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு மத்திய மாகாண குடிநீர் மாதிரி கண்காணிப்பு ஆய்வகம் திறப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அரச இலக்கிய விருது வழங்கல் விழாவுக்காக எழுத்தாளர்களிடமிருந்து விண்ணப்பம் கோரல் என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சிவஞான வைரவர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் புதன்கிழமை நடைபெற்றது என்று கும்பாபிஷேகம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அருகி வரும் கிறிஸ்தவ கலைகளை பாதுகாக்க மது அலுவல் மத அலுவல்கள் திணைக்களம் நடவடிக்கை, பல்வேறு போட்டிகளுக்கும் ஏற்பாடு. Ilankai கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் அருகி வரும் கிறிஸ்தவ கலைகளை பாதுகாத்து மற்றும் அவற்றை வளர்க்கும் நோக்கோடும் பசாம் மற்றும் தவக்கால ஒப்பாரி புலம்பல் பாடல் போட்டிகளை நடாத்த உள்ளது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடும் மாதகல் துறைமுக பகுதியில் மாபெரும் படகோட்ட போட்டி என்ற செய்தியும் காணப்படுகிறது. மக்களின் அடிப்படை தேவைகளை உணர்ந்து அரசு அவற்றை நிறைவேற்றி வருகிறது, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் தமது சொந்த தேவைகளுக்கும் அரசியல் லாபங்களுக்குமாகவே வீதிகளை அபிவிருத்தி செய்தனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் தங்கையை கண்டித்த ஆசிரியரை தேடிச் சென்று பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு நடாத்திய இளைஞர், ஆசிரியர்கள் மாணவர்களை பயண கைதிகளாக்கியதால் பெரும் பரபரப்பு தாய்லாந்தில் சம்பவம் என்ற செய்தியும், பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் ஈரானை அமெரிக்க ராணுவம் தாக்கும், இஸ்ரேல் பிரதமரை சந்தித்த பின் ட்ரம்ப் எச்சரிக்கை என்ற செய்தியும், தாய் தம்பியை வீட்டில் கொன்றுவிட்டு பாடசாலை சென்று ஆறு பேரை சுட்டுக் கொன்ற திருநங்கை, கனடா சம்பவத்தில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள் என்ற செய்தியோடும், மடகஸ்காரை சூறையாடிய கெசானி புயல் இருபது பேர் பலி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் கடந்த வருடத்தில் மட்டும் நீரில் மூழ்கி சுமார் முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேர் மரணம். நாட்டில் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் நீரில் மூழ்கி உயிரிழப்பவர்கள் மற்றும் நீர்நிலைகளில் பதிவாகும் விபத்துகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருகிறது என்ற ஒரு செய்தி. பெண் வழங்கிய அதிர்ச்சி தகவல், சுற்றி வளைப்பில் சிக்கிய துப்பாக்கி மற்றும் போதைப் பொருள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. பாங்காக் நகரிலிருந்து முதலை பாம்பு தோள்களை கடத்தி வந்தவர் கைது, சிறை அதிகாரிகளிடமிருந்து தப்பியோடிய சந்தேக நபர் என்று செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல மட்டக்களப்பு ராமகிருஷ்ணா மிஷன் பாடசாலை கல்வி செயற்பாடுகள் சொந்த இடத்தில் மீளவும் ஆரம்பம். முப்பத்தி ஆறு வருடங்களின் பின்னர் மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம் மீண்டும் தனது சொந்த இடத்தில் கல்வி நடவடிக்கைகளை கடந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. பட்டாசு தொழிற்சாலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து கட்டுநாயக்காவில் சம்பவம், தவறிழைக்கும் பௌத்த பிக்குகளுக்கு தண்டனை, அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவிப்பு.
எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் புத்த தர்மத்துக்கு பாதிப்புகள் ஏற்படும் என பலர் விமர்சனம் செய்தமை பொய்யாக்கப்பட்டுள்ளது. புத்த சாசன சமய கலாச்சார அமைச்சர் கினிதும சுனில் செனவி இதனை தெரிவித்திருக்கிறார் என்றும், சிறுவர்களை துறவிகளாக புத்த சாசனத்தில் சேர்க்கும் பெற்றோர்களுக்கு வீடுகள் வழங்கும் திட்டம், தவறிழைக்கும் பிக்குகளுக்கு தண்டனை வழங்கும் திட்டம், பிக்குகளுக்கான அறநெறி மற்றும் பௌத்த கல்வி முறையை நெறிப்படுத்தல், பௌத்த பிக்குகளுக்கு விசேட அடையாள அட்டை வழங்குதல் போன்ற பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் அறிவுரை ஆலோசனைகள் இப்பணிகளுக்காக கிடைத்து வருகின்றன என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். என்ற செய்தியோடு தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக, நீதிமன்றம் நிச்சயம் நீதியை நிலைநாட்டும். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தில் நீதியை வழங்க கோரி சிறுவனின் உறவினர்கள் அவருடைய சடலத்துடன் போராட்டம் நடத்தினார்கள். துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என எதிர்பார்ப்பதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பாக அவர்களுக்கு நியாயப்பாட்டினை மறுதளிக்க முடியாது. அல்லைப்பிட்டி சம்பவத்தில் உண்மைகள் கண்டறியப்பட்டு இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் மக்களும் தெளிவாகவே இருக்கிறார்கள். சம்பவத்தில் வாகனத்தில் பயணித்தவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் எனவும் கால்நடை கடத்தல்களுடன் சம்பந்தப்பட்ட சம்பந்தம் உள்ளவர்கள் எனவும் போலீஸ் தரப்பிலிருந்து கூறப்பட்டது. அது உண்மையாக இருந்தாலும் கூட ஒருவரை சுட்டுக் கொள்ள முடியாது. காரணம், தண்டனையை வழங்குவது நீதிமன்றத்தின் கடமை, அது போலீசாரின் கடமை அல்ல. ஆக கால்நடைகளை கடா கடத்துபவர்கள், போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் என்ற சாட்டுதல்களூடாக துப்பாக்கிச் சூட்டை எவ்வகையிலும் நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்தவும் கூடாது. துரதிருஷ்டவசமாகவே இங்கே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. குற்றச்செயலில் ஈடுபட்டிருந்தார்களாம், அப்படி என்றால் அவர்கள் சாகத்தான் வேண்டும் என்ற மிக மோசமான மனநிலையுடன் பலர் நம் மத்தியில் சுற்றித் திரிகிறார்கள். குற்றவாளிகளும் மனிதர்களே என போதிக்கப்படும் நாட்டில் குற்றவாளிகளா அவர்கள் சாகத்தான் வேண்டும் என நினைப்பது அபத்தம். மறுபக்கம் போலீசார் வழிமறித்தால் வாகனத்தை நிறுத்தி அவர்கள் கேட்கும் ஆவணங்களை பரிசோதிக்க கொடுப்பதில் ஒன்றுமே கட்டுவிடப் போவதில்லை. போலீசார் வழிமறித்தால் நிறுத்தாமல் தப்பியோட முயற்சிப்பவர்கள் அப்பாவிகள் அல்ல என்பதை நாங்கள் அனைவரும் நன்றாக அறிவோம். அவர்கள் ஏதோ ஒரு குற்றம் செய்திருப்பார்கள். இந்த விடயம் போலீசாருக்கு தெரிந்திருப்பதாலேயே தப்பியோடுபவர்களை போலீசார் துரத்தி செல்லும் சம்பவங்கள் நாட்டில் பரவலாக நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக போலீசார் வழிமறித்தால் நிறுத்தாமல் தப்பியோட முயற்சித்தமையை நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்தவும் கூடாது. அதேவேளை பிணையில் விடுதலையா விடுதலையானவர்களின் கருத்துப்படி உயிரிழந்த சிறுவன் தீவக வீதியில் வாகனம் ஓட்டுவதற்கு ஆசைப்பட்டதால் வாகனத்தை கொடுத்ததாக கூறியிருக்கிறார்கள். இது ஒரு மோசமான முன்னுதாரணமாகும். இவர்களே உயிரிழந்த சிறுவனை தவறாக வழிநடத்தி மோசமான அசம்பாவிதம் ஒரு நிகழ்வதற்கு காரணமாக மாறியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அல்லைப்பிடி விவகாரத்தில் நிறைய குழப்பங்கள் உருவாகியுள்ளன அல்லது உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்திற்கு இரு பக்கங்கள் உள்ளன. அந்த இரு பக்கங்களும் ஆராயப்பட்டும் நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டும். அதுவரை அனைவரும் அமைதி காப்பதுடன் அமைதி காத்து இருப்பதே இருக்கக்கூடிய ஒரே வழியாகும். மறுபக்கம் சிலர் வேலணையில் கால்நடை கடத்தலுக்கு எதிராக நேற்று போராட்டம் நடாத்துகிறார்கள். தீவகத்திலிருந்து கால்நடைகள் கடாத்த கடத்தப்படுவதும் நீண்டகால பிரச்சனை. அது தீர்க்கப்படாத தீர்க்க முடியாத பிரச்சனையாக தற்போது மாறியிருக்கிறது.
அதற்கு எதிராக போராடுவதை பிழையாக கருத முடியாது. ஆனால் அந்த போராட்டத்தை சற்றே தாமதமாக நடத்தி இருக்க முடியும். ஆனால் நேற்றே நடைபெற்றிருக்கிறது. போராட்ட ஒழுங்கமைப்பாளர்களுக்கு என்ன அவசரமோ யாம் அறியோம் என்றும் தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ச்சியாக Tamil கட்சிகளை ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் முயற்சியை நாம் குழப்பவில்லை. அரசியல் தீர்வு விடயத்தில் Tamil தரப்புகள் அனைத்தையும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்கில் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற நடைபெறவிருந்த Tamil கட்சிகளுடனான சந்திப்பு நாங்கள் இடைஞ்சலாக இருக்கவில்லை. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இது தொடர்பில் வெளியான செய்தியில் உண்மை இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியும் தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் டி டுவெண்டி உலகக்கிண்ணம் ஓமான் அணியை வீழ்த்தி Ilankai அபார வெற்றி. அதே போல டி டுவெண்டி உலகக்கிண்ணம் இங்கிலாந்தை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் வெற்றி. டி டுவெண்டி உலகக்கிண்ணம் அயர்லாந்தை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை தான் தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய இன்றைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது.